எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே திருவாசகம் முற்றும் எழுத வேண்டும் என்று விதைக்கப்பட்டு இன்று கிட்டத்தட்ட 9000க்கு மேல் அடியார்கள் மட்டுமல்லாது சிறார்கள், குடும்ப பெண்கள், நடுத்தர வயதினர்கள் என்று பல தரப்பிலும் எழுதி கொண்டிருந்தார்கள், எழுதி முடித்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வருகின்ற ஜூலை 19 மற்றும் 20 நம் மாதவி பன்னீர்செல்வம் திருமண மண்டபம் திருவண்ணாமலையில் ஒன்று கூட இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் கௌரவிக்கும் வகையிலே திருவாசகம் முற்றும் எழுதினவர்களுக்கு சான்றிதழ் ஒன்று வழங்கப்பட இருக்கிறது. அது சமயம் ஆதீனங்கள், சுவாமிகள், பெரிய உயர்நிலையில் இருக்கக்கூடிய, பக்தியில் உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அடியார் பெருமக்கள், பல நாடுகள், 15 நாடுகள் நம்மோடு இதில் இணைந்திருக்கிறார்கள். 15 நாடுகளுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லோரும் அந்த மாநாட்டிற்கு வந்து கலந்து கொள்வதற்கு வருகிறார்கள். இந்த அமைப்பானது மிக சிறப்பான, இது ஒரு விழாவாக இல்லாமல் முழுக்க முழுக்க இறை சூழலை ஏற்படுத்தும் விதமாக உலக அமைதிக்காக ஞான வேள்வியை இந்த விழா தொடங்கப்பட்டிருக்கிறது. உலக அமைதி பெற, அனைத்து உயிரினங்களும் இன்புற்று வாழ இந்த திருவாசகம் முற்றும் எழுதுதல் என்ற இந்த ஞான வேள்வி உலகம் முழுக்க சென்றிருந்திருக்கிறது. இதுக்கு பக்கத்துணையாக அகில பாரதிய சன்னியாசிகள் சங்க பொருளாளர் நம்மளுடைய சிவரானந்த சாமிகள் கூட பக்கபலமாக இருந்து முழுமையாக இதுக்கு ஏற்பாடுகளை கவனித்து வருகிறார். அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் பக்கபலமாக இருக்கிறது. தடம் பதிக்கும் தளிர்கள் அமைப்பு நம்மோடு சேர்ந்து இதற்கு பராமரிக்கிறதுக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள். இப்படி பல பல அமைப்புகள் நம்மோடு கூட இருந்து இதை கவனித்தும் வருகிறார்கள், கூட பயணித்தும் வருகிறார்கள். அனைவரும் வாருங்கள், இறை அருளையும் குருவருளையும் பெறுங்கள். இந்த மாநாட்டில் மாநாடாக இல்லாமல் முழுக்க முழுக்க சிவபெருமானை எழுந்தருளக்கூடிய அற்புத நிகழ்வு இந்த பிரபஞ்சத்தில் நடக்க இருக்கிறது. வாருங்கள், ஒன்று கூடுங்கள், இறை அருளையும் குரு அருளையும் பெறுங்கள் பெறுங்கள் என்று திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் சார்பாகவும், தடம் பதிக்கும் தளிர்கள் சார்பாகவும், அகில பாரதிய சன்னியாசிகள் சங்க சார்பாகவும் உங்கள் அனைவரையும் அழைக்கின்றோம். வாருங்கள், வாருங்கள். அடியேன் சிவகுமார், திருவண்ணாமலை திருப்பெருந்துறை குழு நிறுவனர் அண்ட் தலைவர். நமசிவாய்.
திருவாசக தெய்வீக மகாநாடு வர்ற 19, 20 தேதிகளில் மாதவி பன்னீர்செல்வம் மகாலில் நடைபெற இருக்கிறது. 19ஆம் தேதி மாலை நிகழ்வில் திருவாசகத்தை முற்றிலும் எழுதிய சிவனடியார்களுடைய அந்த பதிவேடுகள் சரிபார்க்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் சான்றிதழ் வழங்கி ஆசியுரை வழங்குவதற்கு ரத்னகிரி முருகன் அடிமை சுவாமிகள் வருகை தர இருக்கிறார்கள்.
ராஜேந்திரன் முன்னாள் ஆட்சியர் அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள். 20ஆம் தேதி காலை 7 மணிக்கு பிரம்மாண்டமான முறையில் சிவனடியார்கள் மற்றும் உலகம் தழுவிய 15 நாடுகளை சார்ந்த பிரதிநிதிகளும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு 3000க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் ஊர்வலமாக அந்த மகாலை நோக்கி வர இருக்கிறார்கள். அந்த ஊர்வலத்தினுடைய முத்தாய்ப்பாக சிவபெருமானே திருவாசகத்தை கொண்டு வந்து மாணிக்க வாசகரிடம் சேர்ப்பிப்பதாக ஒரு நிகழ்வுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அந்த நிகழ்வில் மிக பிரம்மாண்டமான ஒரு குதிரையில் சிவபெருமான் எழுந்தறி வருவதோடு அடியார் கூட அவருடைய அடியார்களாக இருவர் குதிரையில் வருகிறார்கள். பின்பு 51 சிவனடியார்கள் திருவாசகத்தை எழுதியவர்கள் தலையில் சுமந்து வருகிறார்கள். 51 பேர் திருமேனி எடுத்து வருகிறார்கள். 51 மகளிர்கள் அணையா விளக்கு எடுத்து வருகிறார்கள். 51 மகளிர்கள் கோலாட்டத்தோடு வருகிறார்கள். 180 கைலாய வாத்தியத்தை வாசிக்கக்கூடியவர்கள் அந்த நிகழ்வில் வரிசை ஊர்வலமாக வருகிறார்கள். மற்றவர்களெல்லாம் சன்னியாசிகள், சிவனடியார்கள், முக்கிய பிரமுகர்கள். ஏறக்குறைய ஒரு 3000 பேர் அந்த ஊர்வலத்தில் வந்து மகாலை அடைவதற்கான ஒரு நிலையை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏறக்குறைய 5000 பேருக்கு மேல் அந்த மகாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நிகழ்வில் ஆன்மீகவாதிகள், ஆதீனங்கள், மடாதிபதிகள், ஆன்மீக சான்றோர்கள் எல்லாம் நிறைவாக அந்த சிவனடியார்களை வாழ்த்தி ஆசியுரை வழங்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்வுகள் முழுக்க முழுக்க தமிழகத்தில் முதல் முறையாக திருவாசகத்தை 51 பதிகத்தையும் முழுமையாக எழுத வைத்த ஒரு பெருமை திருப்பெருந்துறை அடியார்கள் பெரு குழுவினுடைய தலைவர் ஐயா சிவகுமார் ஐயா அவர்களுடைய முயற்சி சிறப்பாக இருப்பதற்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்களிடமிருந்து செய்திகள் வந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல முயற்சியை அனைவரும் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அகில பாரதிய சன்னியாச சங்கத்தின் சார்பாக வேண்டுதல் விடுக்கின்றோம். சிவராமனந்தா, அகில பாரதிய சன்னியாசி சங்கத்தினுடைய பொருளாளர், ராமகிருஷ்ண ஆசிரமம், திருவண்ணாமலை.